ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மேகவாணி அவர்களின் அரக்கனின் அன்பினிலே. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் பதினாறு. ஆதிசக்தி நிதர்சனாவின் கூற்று புரியாது மலங்க மலங்க விழிக்க யாஷ் பிரஜிதன் நீரை துப்பிவிட்டு யூ என அவளை நோக்கி தீப்பார்வை வீசியதில் நிதர்சனா பயத்தில் வெளிறினாள். ஐயோ என பதறியவள், அது அது வந்து அத்த, நான் கொஞ்ச நாள் சென்னையில இருந்தேனா அங்க இருக்கிறவங்களோட பேசி பேசி அந்த ஸ்லாங் எனக்கும் லைட்டா ஒட்டிக்கிச்சு. பேச நல்லா இருக்கும், நீங்க வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்களேன் என நாக்கை சுழற்றி டீசென்டாக சமாளித்தாள். இருவருக்கும் அடிபட்டு இருந்ததில் அவரும் அதனை பெரியதாக எடுக்காமல், சரி சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க இங்கேயே என்றதில், நாங்க அங்க போறோம் என எழுந்தான் யாஷ். அங்க போய் தனியா இருக்கிறதுக்கு இங்க இருக்கலாம்ல யாஷ்? ஆதிசக்தி ஆதங்கத்துடன் கேட்க, சர்ப்ரைசிங்லி ஆதிசக்தி அலெக்சாண்ட்ராவுக்கு பையன் தனியா இருக்கிறத நினைச்சு கவலையெல்லாம் வருது என்றான் கடுகடுப்பும் ஏளன புன்னகையும் கலந்து. ஆதிசக்தி அலெக்சாண்ட்ரா? அலெக்சாண்டர் எப்போ இந்தியாவுக்கு வந்தாரு என தான் பள்ளியில் வரலாற்று புத்தகத்தில் படித்த அலெக்சாண்டர் என தவறாக நினைத்து விட்டாள் நிதர்சனா. ஏற்கனவே வாயை கொடுத்து மாட்டிவிட்டதால் நல்ல வேளையாக இந்த கேள்வியை கேட்டு அவனிடம் வாங்கி கட்டி கொள்ளவில்லை. ஆதிசக்தியின் முகம் இறுகி போனது. நான் இப்போ ஆதிசக்தி இளவேந்தன் என மிடுக்காய் அவர் கூற, தென் அப்படியே இருந்திருக்கலாமே மிஸ்ஸஸ் ஆதிசக்தி இளவேந்தன். யாஷ் அலெக்சாண்ட்ராவை இழுத்து பிடிச்சு வர வைக்காம நான் கேக்குறத கொடுத்துட்டு எப்பவும் போல உங்க ஓன் லைஃப பாத்துருக்கலாமே. அதே மிடுக்கு அவனிடம் சற்றும் குறையவில்லை. மகனின் வார்த்தை போரில் வெற்றி கொள்ள இயலாமல் ஆதிசக்தி திண்டாட அவர்களது பேச்சு மற்றவர்களுக்கு சங்கடத்தை கொடுத்தது. என்ன நான் ஸ்டாப்பா புரியாத சப்ஜெக்டாவே பேசுறான், இதுக்கு ரித்தியா நான் எதுவும் ரியாக்ட் பண்ணி என்னோட பங்களிப்பு கொடுக்கணுமா என உதட்டை குவித்து சிந்தனையில் ஆழ்ந்தாள் நிதர்சனா. யாஷ் இறுகிய பாவனையுடன் கண்மணியை நோக்கி, டாக்டர் அங்க அனுப்பிவிடு என்று உத்தரவிட்டுவிட்டு நிதர்சனாவை இழுத்து கொண்டு வீட்டிற்கு சென்றுவிட கண்மணிக்கு இப்படியாவது தன்னுடன் பேசுகிறாரே என்ற ஒரு நிம்மதி பிறந்தது. ஆகினும் தாயை நிமிர்ந்து பாராதவளாக உள்ளே சென்று விட்டாள். ஆதிசக்தி அறைக்குள் புகுந்து கீழ்த்தட்டை கடித்து தனது வேதனையை அடக்க இளவேந்தன் அவர் தோளை தொட்டார். இது உனக்கு தேவையா ஆதி? அவன் கேக்குறத கொடுத்துடலாமே, ஏன் இந்த மன கஷ்டம் என வருந்தினார். அதற்கு பதில் சொல்ல இயலாதவருக்கு கண்ணில் நீர் கசிந்தது. இளவேந்தனோ தொடர்ந்து, எனக்கெனமோ அந்த பொண்ணை பார்த்தா ரித்திகா ஃபீலே வரல, கல்கத்தால வளர்ந்த பொண்ணு மாதிரியும் தோணல. உன் பையன் எதுவும் தில்லாலங்கடி வேலை பாக்குற ஆள் இல்லதானே என்றார் சந்தேகமாக. சச்ச, அப்படியெல்லாம் இருக்காது மாமா என்ற ஆதிசக்திக்கும் புருவம் சுருங்கியது. நிதர்ஷனாவை தனது அறைக்கு இழுத்து சென்ற யாஷ் பிரஜிதன் அவள் மீது கனல் பார்வையை வீச, அவளோ நைசாக நகர்ந்து நகர்ந்து சென்றாள். அவனும் அவளுக்கு முன்னே காலடி எடுத்து வைத்து, உன்னை வாய கண்ட்ரோல் பண்ணுன்னு சொன்னனா இல்லையா என மணிக்கட்டை சுற்றியபடி அவளை நெருங்கினான். தோ பாரியா, உன் பவரையெல்லாம் அந்த ரவுடி பசங்க கிட்ட காட்டுறதோடு நிறுத்திக்க, என் மேல கை வச்ச என விரல் நீட்டி எச்சரித்தபடி சற்றே வேகமாக பின்னால் நகர, என்னடி செய்வ கடங்காரி என்றான் முறைத்து. மூஞ்சில தூசியை அடிச்சு விட்டுடுவேன் என படபடவென மிரட்டினாள். அதுக்கு உன் கை இருந்தாதானே என எட்டி அவள் கையை பிடிக்க, அவளோ கரத்தை உருவிக்கொண்டு கட்டிலை சுற்றி ஓடினாள். ஏய் நில்லுடி என எச்சரிக்கையாய் கூற, நான் வேணும்னு பேசல அரக்கா, உங்க அம்மா டாக்டர் ஊசின்னு பேசுனதும் பயந்துதான் பேசிட்டேன். நான்லாம் ஜுரம் வந்தா கூட ஆஸ்பத்திரி பக்கம் தலை வைக்க மாட்டேன் தெரியுமா? நீவே மணக்க மணக்க மிளகு ரசம் வச்சு தருவான், அதுலயே எல்லாம் சரியா போயிடும். எங்கனாவது கீழே விழுந்துட்டு வந்தா மஞ்சளை அரைச்சு வச்சு விடுவான், அதுலயே காயம் ஆறிடும். எனக்கு அடிபட்டா அவன் அழுதுடுவான், அதனாலே நான் அடிபடாம பாத்துப்பேன் என ஓடிக்கொண்டே தன் கையில் இருந்த காயத்தை ஒருமுறை பார்த்து கொண்டாள். உன் சென்டிமெண்ட் சீனை நிறுத்திட்டு ஓடாம நில்லு. அவளது பேச்சில் ஏனோ வந்த கோபம் அவனே அறியாது பறந்திருக்க, இருப்பினும் மிரட்டலை நிறுத்தவில்லை. பிளீஸ் பிளீஸ் அரக்கா பிளீஸ் என கெஞ்சியும் அவளை சுற்றி வளைத்து பிடித்து விட்டவன், ஏதாச்சும் தப்பா பேசிட்டு ஓடி பிடிச்சு விளையாடக்கூடாது, புரியுதா என அவள் காதை பிடித்து திருகினான். ஆ ஐயோ கையா அது சுத்தியல வச்சு திருவண மாரிக்கா இருக்கியா, விடியா விடியா என பரிதாபமாக கெஞ்சியதுமே விட்டவன், அடிபட்டா ப்ராப்பரா டாக்டர் கிட்ட காட்டணும், இல்லனா செப்டிக் ஆகிடும் என்றான் பொறுமையாக. ம் டாக்டர்கிட்ட போவ காசு உன் அப்பாவா தருவாரு என கழுத்தை வெட்டி கொள்ள இம்முறை யாஷின் பார்வை அவள் மீது நிதானமாக படிந்தது. அவளோ தொடர்ந்து, அது இருக்கட்டும், யார் யாஷ் இந்த அலெக்சாண்டர் என கேட்டு வைக்க, what Alexandra? அவனும் புரியாது பார்த்தான். அதான் உன் அம்மா வண்ட மல்லு கட்டிட்டு இருந்தியே. இன்னொரு தடவை இந்த ஸ்லாங் வந்துச்சு வாய கடிச்சு வச்சிருவேன். தீப்பொறி பறக்க யாஷ் கண்டித்ததும் ஆத்தாடி என வாயை மூடியவள், சரியான ரத்தம் குடிக்கிற குடிகாரனா இருப்பான் போல என நொந்து கொண்டு, அதான் உன் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தில்ல அத கேட்டேன் என்றாள். ஒரு நொடி சிந்தித்துவிட்டு பின், அலெசாண்ட்ரோ என் டாடி என திருத்தினான். அவரு உன் அப்பான்னா இப்ப இங்க இருக்கிறவரு என தலையை சொரிந்த நிதர்ஷனாவிடம், என் அம்மாவோட ஹஸ்பண்ட் என்றான் தோளை குலுக்கி. அட இன்னாயா என ஆரம்பித்தவள் அவனது பார்வை சூட்டில், அட என்னங்க யாஷ் ஒரே குழப்பமா இருக்கு என்று மாற்றிக்கொண்டாள். அவளது சமாளிப்பில் அவனே அறியாத சிறு நகை இதழ்களில் பரவ, அவளோ விடாமல், அது சரி உங்க அம்மா நார்த் கலர்ல தான் இருக்காங்க, நீங்க மட்டும் எப்படி வெள்ளைக்கார மாரிக்கா இருக்கீங்க என்றாள் யோசனையாக. என் பப்பா இத்தாலியன். ஓஹோ, இப்ப எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. அதாவது உங்க மதத்துல மட்டும் கலப்படம் இல்ல, பொறப்புலையும் கலப்படம், கரெக்டா என பேருண்மையை கண்டுபிடித்த பெருமையுடன் கேட்டாள். ம். இறுக்கம் கொண்ட இதழ்களிலிருந்து உருமல் மட்டும் வெளிவர அங்கிருந்து நகர போனவனின் முகமாற்றம் அவளுள் சிறு கலவரம் புரிந்தது. அதில் சட்டென யாஷ் என அழைத்து விட்டவள் அவன் நின்றதும் எதற்கு அழைத்தோம் என்று தெரியாமல் திணறினாள். அது வந்து சாரி. கண்ணை சுருக்கி ஏனென பார்த்தான் யாஷ் பிரஜிதன். நான் கோவிலுக்கு போகாம இருந்திருந்தா உங்களுக்கு பிளட் எல்லாம் வந்திருக்காதுல்ல. அவளை காவு கொடுக்கவே அவன் கடத்தி இருப்பது தெரிந்தும் தன்னால் அவனுக்கு நேர்ந்த அசௌகரியத்திற்காக மன்னிப்பு வேண்டியவளை விசித்திரமாக பார்த்தான் அவன். அவன் சந்தித்த மனிதர்களில் வித்தியாசமானவள். அந்நேரம் காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்க யாஷ் செல்லும் முன்னே தனது அடிபடாத கையால் அவனை தடுத்தாள். யாஷ் யாஷ் டாக்டரெல்லாம் வேணாம்னு சொல்லிடுங்க ப்ளீஸ் என கெஞ்சுதலாக பார்க்க நோவே என்றவன் வாசலில் கண்மணி அழைத்து வந்த மருத்துவரை உள்ளே அழைத்தான். கண்மணியும் கையில் சாப்பாட்டு கூடையுடன் வீட்டினுள் நுழைய யாஷ் அவளை அழுத்தமாய் ஏறிட்டான். அது அடிபட்டு இருக்குல்ல அண்ணா, அதான். அவள் தயங்க அவனது விழி கூர்மை இன்னும் அதிகரித்தது. மழை வர மாதிரி வேற இருக்கு, கரண்ட் போனா ரோபோ வேலை செய்யாதுல்ல. தலையாட்டி அவள் பரிதாபமாக கூற, இன்வெர்டர் இருக்கு, அப்படியே இல்லைனாலும் நீ எதுவும் அங்கிருந்து எடுத்துட்டு வர தேவையில்ல, ஸ்டே இன் your limits என வார்த்தைகளை கடிந்து துப்பினான். கண்களில் நீர் கோர்க்க கூடையை வெளியிலேயே வைத்து விட்டவளை கணக்கில் எடுக்காது மருத்துவருடன் மருத்துவருடன் தனது அறைக்கு சென்றான். அங்கோ நிதர்சனா இல்லை. ரித்தி எங்க இருக்க என கேட்டபடி அறையில் சுற்றி முற்றி தேடியவன் அவள் குளியலறையில் பதுங்கியிருப்பதை உணர்ந்து, ரித்தி வெளியில வா என்றான் கதவை தட்டி. ம்ஹும், நான் வரமாட்டேன், அந்த டாக்டரை வெளியில அனுப்பு, இல்லனா நான் பாத்ரூம்குள்ளேயே போராட்டம் நடத்துவேன் என்றாள் வீம்பாக. கண்மணிதான் ஒன்றும் புரியாமல், அண்ணே உங்களை செக் பண்ணதான் வந்திருக்காங்க, வெளியில வாங்க என்று அழைக்க, வரமாட்டேன் வரமாட்டேன் என்றாள் முடிவாக. இப்ப நீ வெளியில வரல, பாத்ரூம்குள்ளேயே உன்னை வச்சு பூட்டிடுவேன், ஜென்மத்துக்கும் நீ உள்ளேயே தான் இருக்கணும் என யாஷ் கடிந்திட குளியலறையை சுற்றி முற்றி பார்த்தாள். பரவாயில்ல யாஷ், இங்க சோறு போட்டு சாப்பிடுற அளவு பல பலன்னு தான் இருக்கு. எனக்கு நேரா நேரத்துக்கு சோறு மட்டும் கதவு அடி வழியா கொடுத்துடுங்க, நான் இங்க இருந்துக்கிறேன். ஓகே ஓகே, உன் இஷ்டம், பட் பாத்துக்கோ, பெரிய சைஸ் பாம்பு ஒண்ணு சுத்துறதா கேள்விப்பட்டேன், மழை டைமா வேற இருக்கு. நீங்க கிளம்புங்க டாக்டர், நான் பாடிய போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பிக்கிறேன் என்றான் எகத்தாளமாக.
பாம்பு என்றதும் பயந்து கதவை திறந்தாள். என்னது போஸ்ட்மார்ட்டமா? யோ என கத்தியவள் அவனது கடின முறைப்பில் அடங்கி யாஷ் பிளீஸ் யாஷ் என கெஞ்சி கதற, என்கிட்டயே ஹைட் அண்ட் சீக் விளையாடுறியா என்று அவளை அப்படியே கையில் அள்ளினான். அதில் பேந்த பேந்த விழித்தவள், யோ என்னத்துக்கு என்ன தூக்குற என பதற, நீ ஆல்ரெடி பேசின ஸ்லாங்ல வீட்ல எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும். உன் கூட க்ளோஸா இருந்தாதான் இந்த கண்மணி அப்படியே வீட்ல போய் சொல்லுவா. வாயை மூடிட்டு ஆக்ட் பண்ணு என கடிந்தவன் அவளை மெதுவாய் மெத்தையில் படுக்க வைத்து, don't worry my dear Minnal, doctor உனக்கு வலிக்காம டெஸ்ட் பண்ணுவாங்க என தனது இயல்பு மாற்றி கொஞ்சினான். ஆத்தாடி ஆத்தா என நெஞ்சில் கை வைத்து அவனையே மிரட்சியுடன் பார்த்த நிதர்சனா மருத்துவர் கையை சோதித்ததை கூட உணரவில்லை. மருத்துவரோ ஒரு ஊசி போட்டுக் கொள்வது நல்லது என்று உரைக்க, போடுங்க டாக்டர் என்றவனை அரக்கா என பல்லை கடித்தாள். அசையாம ஃபியூ செகண்ட்ஸ் இருந்தா லைட்டா எறும்பு கடிச்ச மாதிரி கடிச்சிட்டு விட்டுடும் மின்னல், you my darling என அவளை தோளோடு அணைத்து கொள்ள, யோ யோ ரொம்ப நடிக்காத, அப்புறம் உன் தங்கச்சி கண்டுபிடிச்சிட போறா, உனக்கு தான் ரொமான்டிக்கா பேச வரலையே, அப்புறம் ஏன் ட்ரை பண்ற என கேலி செய்தாலும் அவனது நெருக்கம் அவளுக்கு இனிமை கொடுத்ததே உண்மை. வாய மூடுடி சிரித்தபடி அவள் மட்டும் கேட்கும்படி அதட்டியவன் அவள் கதற கதற ஊசியை போட வைத்துவிட்டே மருத்துவரை அனுப்பினான். கண்மணியும் அண்ணாவும் அண்ணியும் செம்ம பேர் என சிலாகித்துக் கொண்டே வீட்டில் சென்று அனைவரிடமும் சொல்லி வைக்க இளவேந்தனுக்குள் நெருடிய சிறு நெருடலும் காணாமல் போனது. மருத்துவரை அனுப்பிவிட்டு தனதறைக்கு வந்த யாஷ் பிரஜிதன் கண்டது கண்ணீர் கடலில் நீந்திக் கொண்டிருந்த நிதர்சனாவைதான். ஏய் கடங்காரி, எதுக்கு இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க? போடா அரக்கான், நீவே எல்லாம் இருந்திருந்தா எனக்கு ஊசி போடவே விட்டுருக்க மாட்டான் தெரியுமா, கல் நெஞ்சக்காரா என அவனை குற்றம் சாட்டினாள். எப்போது பார்த்தாலும் நிவே நிவே என்று அவள் உருகியது ஏனோ அவனுக்கு எரிச்சலை கொடுத்தது. போனா போகுதுன்னு உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா ஆஃப்டர் ஆல் டெபிட்ஸ்க்கு பயந்து உன்னை விட்டு ஓடி போன உன் பிரதர் கூட கம்பேர் பண்ற என யாஷ் கடுகடுத்தான். எங்க ஓடி போனாலும் திரும்ப என்னாண்ட வந்துடுவான் பாரு என சவால் விட, இழிப்பான், இந்நேரம் எங்கேயாவது பாதுகாப்பா அவனுக்குன்னு ஒரு லைஃப லீட் பண்ணிட்டு இருப்பான் என்றான் ஏளனமாக. கண்ணை கரித்தது அவளுக்கு. என் அண்ணனை பத்தி அப்படி பேசாதீங்க யாஷ், அவன் ஓடி போனது தப்புதான், ஆனா கண்டிப்பா என்ன நட்டாத்துல விட்டுட்டு போகணும்னு போயிருக்க மாட்டான். நீங்க வேணா பாருங்க, நீங்க அந்த காசி பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள அவன் சம்பாதிச்சு காசோட வந்துருவான் எனும் போதே குரல் நடுங்கியது. ஆமா, அவன் அம்பானிக்கு அசிஸ்டன்ட் வேலை பார்க்க போறான் பாரு, வெறும் ஆறு மாசத்துல லட்சக்கணக்குல ஏர்ன் பண்ணிட்டு வர்றதுக்கு என அசட்டையாய் கூற அப்போ அப்போ அவன் ஓடி போகாம அவனுக்கு ஏதாச்சும் ஆகிருக்குமா? அப்படின்னு அவன் எங்க போயிருப்பான் என்றவளுக்கு கண்ணிலிருந்து நீர் பொலபொலவென கொட்டியது. அதில் சட்டென தனது வாக்குவாதத்தை நிறுத்திவிட்டவன், அவன் ஓடிதான் போயிருப்பான் நிதர்ஷனா, நீ சொன்ன மாதிரி வந்துடுவான் விடு என மெலிதாய் அவளை சமன்படுத்த முயன்றான். இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க, அவனுக்கு ஏதோ ஆகிடுச்சு, அதானே இப்படியெல்லாம் பேசுறீங்க. நீங்க சொல்றத கேட்கணும்னு கதிரையும் சேர்த்து கடத்தின மாதிரி நிவேவையும் ஏதாச்சும் செஞ்சுட்டீங்களா என தேம்பியபடி கேட்க அவன் முகம் சிவந்தான். உனக்கு என்ன பைத்தியமா? நான் இந்தியாவுக்கு வந்தே நாலு மாசம்தான் ஆகுது. நான் வர்றதுக்கு முன்னாடி அவன் காணாம போயிருக்கான். தென் நான் எதுக்கு அவனை என்னவும் செய்யணும்? எனக்கு வேற வேலை இல்ல பாரு. அப்படி செய்யணும்னா கதிரையும் அப்படியே மிரட்டி மட்டும் விட்டுட்டு வீட்டுக்கு அனுப்பியிருக்க மாட்டேன், கொன்னுதான் அனுப்பியிருப்பேன் என்றான் கர்ஜனையாக. கதிருக்கும் எந்த ஆபத்தும் இல்லாமல் யாரிடமும் உண்மையை உளறிவிடக் கூடாதென்றும், அப்படி உண்மையை கூறினால் உன் தோழியை கொன்று விடுவேன் என்று மிரட்டியும் அவனை பயமுறுத்திதானே மீண்டும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தான் அவன். தலையை குனிந்திருந்தவள் அமைதியாகிவிட்டாள். சைலண்டா இருந்தா என்ன அர்த்தம்? குரலை உயர்த்தி கேட்ட யாஷிடம் நிமிராமலேயே, எனக்கு என் அண்ணன் வேணும், என் கடனை கூட நீங்க அடைக்க வேணாம், அவனை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுங்க, நாங்க ரெண்டு பேரும் சம்பாரிச்சு கட்டிக்கிறோம், எனக்கு அவனை எங்க போய் தேடன்னு தெரியல என கேவலுடன் கெஞ்சுதலாக முடித்தாள். அவள் கண்ணீர் மீண்டும் அவன் மனதை குடைந்தெடுத்தது. What nonsense feeling is this என கேட்டுக்கொண்டாலும் அவனிடம் பதில் இல்லை. மெத்தையில் அவள் அருகில் சென்று அமர்ந்தவன், அழாத என்றான் அமைதியாக. உன்னதான் சொல்ற நிதா, don't cry. இம்முறை அழுத்தமாக கூறியதில் தேம்பல் விசும்பலாய் நின்றது. உனக்கு உன் பிரதர் மேல கோபமே இல்லையா? ஏனோ கேட்க வேண்டும் போல தோன்ற கேட்டுவிட்டான். எதுக்கு கோபம்? உன்னை கடன்ல விட்டுட்டு போயிருக்கான், அதனால தானே நான் சொல்றத கேட்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. பட் அது இல்லைனா கூட நான் சொல்றத உன்னை கேட்க வச்சிருப்பேன். That's not an issue என்றவனின் திமிர் தோரணையை நிமிர்ந்து முறைத்தாள். ஓ, நான் ஏதோ உனக்கு பயந்து வேற வழி இல்லாம சொல்றத கேட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா அரக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நானே அந்த காசி கண்ணுல படாம எப்படிடா மறைஞ்சு போறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். தெய்வம் மாதிரி வந்து என்னை காப்பாத்தி விட்டு இதோ மூணு வேளையும் சோறு போட்டுட்டு இருக்க. என்ன தலைக்கு மேல கத்தி தொங்குது, ஆனாலும் நீ அதை குத்த விட மாட்டேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கியா அரக்கா என்றவளை முதன்முறை ரசனையாக தழுவியது அவனது விழிகள். யாருன்னே தெரியாத உன் மேலேயே நம்பிக்கை வச்சிருக்கேன். என் கூட சின்ன வயசுல இருந்து வளர்ந்தவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்காதா? நீ வேணா பாரு, அவன் என் அண்ணனா திரும்ப வந்துடுவான். நீ ஊசி போட்டு விட்டதுக்கு உன்னை வெஞ்சன்ஸ் எடுக்க வைப்பேன் என உதட்டை பிதுக்கி கூறிட பக்கென சிரித்து விட்டான் யாஷ் பிரஜிதன். அவனது சிரிப்பில் அவளது வட்ட விழிகள் விரிந்தது. அட சிரிங்க பாஸ், அடிக்கடி அழகா இருக்கே உங்களுக்கு என வியந்து போனவளை ஒற்றை புருவம் உயர்த்தி பார்த்து வைத்தான். அந்நேரம் மெல்ல தூறலாக விழுந்த மழைத்துளிகள் வலுப்பெற்று சடசடவென பொழிய மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது.